Hi internets, நம்ம இன்றைக்கி இந்த மலை தான் ஏற போகிறோம். இது சூப்பர் மலையாக இருந்தது. இது ஒரு சிவன் மலை. மலையை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது? இந்த மலையை எப்படி ஏறுறதுன்னு யோசிக்கிறீங்களா? அந்த இருக்குது பாருங்கள், ஏறுறாங்க பாருங்கள், மேலே தெரியுதா? அங்கே தான் இந்த மலை எங்கே இருக்குன்னா சித்தூர், ஆந்திரா சித்தூர்லேருந்து ஒரு 18 கிலோமீட்டரில் இருக்குது இந்த மலை. இதுக்கு பேர் புலிகூண்டு மலை. இந்த மலைக்கு பேர். தூரத்தில் தெரியுது பாருங்கள், இந்த மலை தான் அது. இந்த மலை தான் ஏற போகிறோம். இதில் ரெண்டு மலை இருக்குது. ஒன்று வந்து சிவன் மலை, இன்னொன்று வந்து பார்வதி மலை. பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கும். இது வந்து ரெண்டு மலையாக இருக்கும். இந்த பக்கம் பார்க்குறதுக்கு ஒரு மலையாக தெரியும். இதை சுற்றி இன்னொரு பக்கம் வந்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கு ரெண்டு மலையாக தெரியும். ரெண்டுக்கு நடுவில் ஒரு பிளவு இருக்கும். ஒரு ரெண்டு தனித்தனியான மலை. அந்த மலையை தான் இன்றைக்கி ஏற போகிறோம். நம்ம ஒரு குரூப்பாக ஏற போகிறோம். இப்போ தெரியுது பாருங்கள், ரெண்டு மலையாக. இது நடுவில் கேப் இருக்கும். அதாவது ஒரு ஆள் போகிற மாதிரி கேப் இருக்கும். அது வழியாக தான் நுழைஞ்சு போக போகிறோம். இருட்டுக்குள்ளே இருட்டாக இருக்கும் அந்த இடம். எவ்வளோ வெயில் அடித்தாலும் அந்த இடம் இருட்டாக இருக்கும். ஏன்னா அங்கே சூரிய ஒளி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி ஒரு குகை டைப்பில் இருக்கும். அது வழியாக தான் போக போகிறோம். கீழே வந்து புலிகொண்டேஸ்வரர் இருக்கார். கீழே கோயில் இருக்குது. மேலே இன்னொரு புலிகொண்டேஸ்வரர் இருக்கார். அவர் தான் மேலே சிவன் இருக்கார். அந்த கோயில் மேலே இருக்குது. அந்த கோயில் தான் பார்க்க போகிறோம். அதுதான் டாப்பில் இருக்குது. அவரை தான் பார்க்க போகிறோம். கீழே ஒரு கோயில் தெரியுதா? அதுதான் புலிகொண்டேஸ்வரர் கோயில்.
மலை மேலே இருக்கு. இந்த மலை தான் ஏற போகிறோம். நல்லா இருக்கா மலை?
எனக்கு தெரிஞ்சிச்சு.
தெரிஞ்சிச்சா? எங்கே தெரியுது?
அதோ அந்த ஒயிட் கலர் ஏதோ தெரியல, அதுதான்.
நானும் இந்த சாயும் இந்த மலைக்குள்ள ஏற போகிறோம் இன்னைக்கு. ஏறலாமா?
ஏனாமே.
ஏறலாமா?
புலிகுண்டு ரீச் ஆகிட்டாங்க. மேலே தெரியுது தான் புலிகுண்டு மலை. ஸோ
இங்கே விசாரிச்சுட்டு இருக்கப்போ அவங்க இந்த வழியாக போக முடியாது, இன்னொரு வழி இப்போ ரோடு போட்டிருக்காங்க, அந்த வழியாக போங்க அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் திருப்பி நம்ம வந்த வேனை எடுத்துக்கிட்டு ஒரு சிமெண்ட் ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க இப்போ. ஸோ அது வழியாக போய் நேராக நம்ம இந்த புலிகுண்டு மலையோட அடிவாரத்துக்கு போயிட்டோம். இதை பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருந்தது. இந்த மலை இப்படி பக்கத்தில் இப்படி பார்க்குறதுக்கு, தூரத்துலேருந்து பார்க்குறப்ப ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் பக்கத்துலேருந்து பார்க்குறப்ப சிவலிங்கம் மாதிரியே அப்படியே சூப்பராக இருந்தது. அந்த கட்டிங் கட்டிங்காக தெரியுது பாருங்கள், அது வழியாக தான் நடக்க போகிறோம் நம்ம. இயற்கையாகவே அப்படி இருந்திருக்கு. கொஞ்சத்தை இவங்க செதுக்கி மேலே போகிறதுக்கு வழி பண்ணியிருக்காங்க.
இது ரெண்டு மலையும் சேர்கிற இடத்துல தான் அந்த இருட்டாக அப்படியே இருக்கும். அது நம்ம போக போக பார்ப்போம் எல்லாத்தையும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இங்கே வரைக்கும் தான் வேனு போகுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து நடந்து தான் போகணும் மேலே. இனிமேல் ஃபுல்லாக Trekking தான் போக போகிறோம். புலிகுண்டு Trekking செமையாக இருந்தது. Trekking பாருங்கள் யார் வந்திருக்கிறது, செமையாக ஏறி வந்துட்டான் மேலே பையன். இங்கே வந்து போகிறதுக்கு செருப்பு அலோவ் பண்ணுற மாட்டேன்றாங்க. போர்டு வச்சுருக்காங்க, அது யார் வச்சான்னு தெரில, இருக்குது. ஆனால் யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால் எல்லோரும் செருப்பெல்லாம் கழட்டிட்டு தான் போகிறாங்க. அதனால் வேகமாக வெயிலுக்கு முன்னாடி போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சூடு ஏறாமல் இருக்கலாம்.
உண்டா?
இல்லாட்டி பாருங்கள் எவ்வளோ பெரிய வண்டு கிடந்து பாருங்க கீழே, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
வாங்க சாய், ஏமா வாங்க.
இதுதான் மேலே போகிறதுக்கான முதல் படி எடுத்து வைக்க போகிறோம். இப்போ எடுத்தோடனே கொஞ்சம் படிக்கட்டு வசதியாக தான் பண்ணியிருக்காங்க. அதனால் இது கொஞ்சம் தூரம் போகிறதுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, ஈஸியாக போயிடலாம். ஆனால் கொஞ்சம் தூரம் போனோடனே நீங்கள் மலையோட ஓரங்களில் தான், ஓரத்துலேயே நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுதான் பயங்கரமாக இருந்தது பார்க்குறதுக்கு.
காலையில் ஏர்லியராக வந்துட்டிங்கன்னா வசதியாக இருக்கும் ஏறுறதுக்கு.
இந்த மாதிரி ஒரு ஆள் போகிற மாதிரி தான் இருக்கும் அந்த கேப்பு.
இதே மாதிரி தான் மலையோட ஓரத்துலேயே தான் போகிற மாதிரி இருக்குது.
இப்படியே கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் வசதியாக சைடில் கம்பி வச்சுருப்பாங்க. ஸோ அது வழியாக போகிற மாதிரி இருக்கும். இது போடுறப்ப கொஞ்சம் ஓரளவுக்கு பயம் இல்லாமல் போகலாம். ஏன்னா எல்லா கம்பியும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நம்ம வந்து அந்த பக்கம் போகாமல் கொஞ்சம் ஓரமாக அப்படியே போய்க்க வேண்டியதான். நல்லா இருந்தது. ஆனால் தூரம் இப்போ பாருங்கள் எவ்வளோ ஆழமாக இருக்குன்னு சைடில் அப்படியே. ஏன்னா மலை அப்படியே ஷேப்பாக இருக்கிறதுனால நம்ம அப்படி தான் போவோம். கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு வெயிட்டிங் பாயிண்ட் மாதிரி ஒன்று இருக்கும். வெளியே கோயில் 2-3 சாமிங்களாக இருக்கும். அந்த இடம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். காற்று செம்ம காற்று அடிக்கும். நான் அதை காற்றெல்லாம் கட் பண்ணிட்டேன். அந்த இடத்துல நிற்கவே முடியல. அவ்வளோ காற்று பேசினாலும் கேட்கல, அவ்வளோ தூரத்துக்கு இருந்தது காற்று. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த வியூ, செம்மையாக இருக்கும். இந்த வியூ பார்க்கறதுக்காகவே போகலாம். இதுக்கு இன்னும் மேலே போயிட்டிங்கன்னா இன்னும் எப்படி இருக்கும் பாருங்கள். சுற்றி சுற்றி மலை தான் இருக்கும். பச்சை பசேர்னு அப்படியே மலையாக தான் இருந்தது. நல்லா பச்சை பச்சேர்னு தான் இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி மேகம் வானமும் கிளியராக அப்படியே ப்ளூயிஷாக இருக்கும். ஃபோட்டோக்கெல்லாம் செம்மையாக இருந்தது இந்த இடம்.
அவ்வளோதான். இதை பார்த்து முடிச்சுட்டு அடுத்ததில் போகிறோம். இப்போ அதே போல் தான் கம்பி. இதுதான் கொஞ்சம் கம்பி ரொம்ப ஒடுக்கமாக, இடமே ரொம்ப சின்னதாக அப்படியே இருந்தது. பயங்கரமாக இருந்தது இந்த இடம். மேலே போக போக காற்று ஓவர் ஆயிடுச்சு. எனக்கு வலுவலுன்னு இருந்தது. ஆனால் இந்த பாறை அதான் கம்பியை பிடிச்சிக்கிட்டு தான் போகிற மாதிரி இருந்தது.
அது நம்ம எது ஆமா,
எவ்வளோ சின்னதாக ஒத்தேடி பாதை மாதிரி தான் இருக்குது. சின்னதாக தான் இருந்தது. ரெண்டு பேர் போகலாம். ஆனால் பாறை கொஞ்சம் வலுவலுன்றதுனால கொஞ்சம் பார்த்து பொறுமையாக குனிஞ்சு போகிற மாதிரிலாம் இருந்தது. இது இங்கெல்லாம் குனிஞ்சு போகிற மாதிரி இருந்தது. தலையை கொஞ்சம் குனிஞ்சு தான் போகணும். பாறை அவ்வளோ தூரத்துக்கு இருந்தது இங்கே. காற்று வேறு பயங்கரம். அதுக்கேற்ற மாதிரி ஹைட்டு இருந்தனாலையும் தலையும் குனிஞ்சிக்கிட்டே போகிற மாதிரி மெதுவாக போகிற மாதிரி தான். அதே போல் இந்த ஒரு இடம்தான் ரொம்ப குறுகலாக, ரொம்ப குனிஞ்சிக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப குறுகலாக இருக்கும். இந்த பக்கம் பாருங்கள், பாறையும் வலுவலுன்னு இருக்கும். இந்த பக்கமாக அப்படியே டைரெக்டாக செங்குத்தாக இருக்கும். இந்த ஓரத்துலேயே தான் போகணும். லெஃப்ட் சைடு போனால் பாறை இடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே ரொம்ப பொறுமையாக பார்த்து நிதானமாக போகணும். இந்த இடம் மட்டும்தான். அப்புறம் போனோன்னா ஸ்டெப்ஸ் வந்துடும். இது ஏறினோன்னா அடுத்து படிக்கட்டு, அந்த ரெண்டு மலையும் சேர்கிற இடத்துல கேப் வரும் பார்த்தீங்களா, அந்த கேப்புக்கு தான் இப்போ போக போகிறோம். இதுதான் கொஞ்சம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து சுத்தமாக வெளிச்சமே கிடையாது, இருட்டுக்குள்ளே தான் போகணும். அந்த மாதிரியான அந்த ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஏணியை வந்து போட்டிருக்காங்க ஆல்ரெடி. இப்போ ரீசெண்டாக தான் போட்டிருக்காங்க போல இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் கயிறு கட்டி போவாங்க போல இருக்குது. இப்போ தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
வேணாம் வேணாம் வேணாம், வாங்க.
ஃபோன் இருக்குல்ல, போதும். அந்த அளவுக்கு இருட்டு இல்லை, வாங்க. இன்னும் அவ்வளோ தூரம் போகணும்.
இதுவுமே பயங்கர ஸ்ட்ரைட்டாக தான் இருந்தது ஏறுறதுக்கு. அதுங்களா எப்படி இருந்ததுன்னு பிடிக்காமலாம் ஏறுறது கஷ்டமாக இருக்கும்.
இப்படி வந்து இதில் ஏறணும் திருப்பி. பாருங்க எப்படி இருக்குன்னு.
அடுத்த இடம் தான் இருட்டு குகை வருது. இந்த பாருங்க, இந்த ரெண்டு மலையோட நடுவில் தான் இது.
இது வந்து ரெண்டு மலைக்கு நடுவில் போட்டிருக்காங்க.
இதுக்கெல்லாம் நம்ம வந்து இப்போ டார்ச் லைட் அடிச்சிருக்கோம், அது நல்லா வெளிச்சம் இருக்குது.
ஏறி வர்றாங்க பாருங்க கீழே.
இதுதான் ஏறி வந்த வழி.
நம்ம இப்போ இதில் போகிறோம். கம்ஃபர்டபுளாக ஓகேவா? இது இப்படி ஆஃப் பண்ணி கொடுத்துருங்க. நீங்கள்
ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ஒரு ரூம் தான்.
வச்சுக்கிறீங்களா?
ஆ
எவ்வளோ கேப்பு, சின்ன வெளிச்சம் தெரியுது பாருங்க, அவ்வளோதான் கேப்பு.
பின்னாடி பாருங்கள் சூரிய ஒளி எப்படி அடிக்குது. ஆனால் இந்த பக்கம் வெயில சுத்தமாக ஒன்றுமே இருக்காது. கையில் டார்ச் வச்சுருக்கோம். அதான் எவ்வளோ கேப், இவ்வளோ சின்ன கேப் தான்.
இப்போ தெரியும் பாருங்க. ஓகே, ஓ இங்கே தான் டார்ச் தெரியும்.
இங்கே தான் டாஸ்க்கு.
சார் பின்னால் லைட் வேறு, பெரிய லைட்டாக இருக்கு. சூப்பர்.
நீங்கள் அப்படியே இருங்க, நான் அப்படியே ஏறி நான் கீழே பார்த்துக்கிறேன். பாதை தூரம் ஏறணும்.
இருக்கு இதுக்கு
இப்படிதான் பாதை இருக்கு. இப்படிதான் ஏறிட்டு இருக்கணும்.
இந்த இந்த ஒத்தையடி பாதையில் தான் வந்தோம். இப்போ மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். மலை வச்சுக்கு போக போகிறோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில். போயிட்டோம். வெளிச்சம் தெரியுது பாருங்க, அவ்வளோதான். படியெல்லாம் ரொம்ப செங்குத்தாக தான் இருக்குது.
மேலே ஏறி நேராக வந்தோன்னா சூப்பர் வியூ இருந்தது. அப்படியே இங்கிட்டு பார்த்தா இந்த தேசிய கொடி இருந்தது. இந்த தேசிய கொடி ஏன் இங்கே இருக்குன்னா, ஆங்கிலேயர் காலத்தில் வந்து இதை வாட்ச் டவராக யூஸ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த கிராம மக்கள்லாம் அதெல்லாம் தடுத்து அவங்கள அலோவ் பண்ணவே இல்லையா, அவங்கள இந்த இடத்த பிடிக்கவே விடலை போல இருக்குது. அதனால் அப்போலேருந்து இந்த தேசிய கொடி இருந்திருக்கு. ஸோ அதை அப்படியே அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க.
முக்கால்வாசி ஏறியாச்சு.
இப்போ ரொம்ப பெருசாக அங்கே காற்றுக்கு தான் சூப்பராக பறந்துட்டு இருந்துச்சு அந்த கொடி, நமது தேசிய கொடி.
இந்த ஸ்டெப்பு அடுத்து மேலே அவ்வளோதான் ஏறிடுச்சு.
செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு.
மூணு வாசி
அந்த மலைக்கும் போய் பார்ப்போம் அடுத்தது, நம்ம காட்டுறேன். இப்போ வந்து நம்ம shivan மலைக்கு போயிட்டுருக்கோம்.
அப்புறம் ஒரு சொன்னேன்,
இங்கேயும் கொஞ்சம்
எல்லா மலையிலையும் இது மாதிரி ஒரு குளம் இருக்கும், இங்கேயும் இருக்கு. தாமரை மொட்டு இருக்குது. தாமரை பூ தான் இல்லை இந்த தடவை. இதே இல்லை பாரு, வெயில் வெயில் தெரில.
எல்லா மலையிலையும் இந்த சொன்னால் இது மாதிரி ஒன்று இருந்தது, இருக்குது, இங்கேயும் இருந்தது. இதை பார்த்துட்டு நேராக நம்ம மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். உச்சியில் தான் இப்போ அந்த shivan கோயில் இருக்குது.
யார் வந்தா?
அந்த shivan ஐ தான் பார்க்க போகிறோம் இப்போ. புலிகொண்டேஸ்வரர் செம்மையாக இருந்தது மேலே பார்க்குறதுக்கு, shivan ஐ இங்கே பார்க்குறதுக்கு
வண்டியில வந்துட்டோம். வண்டியில வந்தாரா? நான் வண்டி ட்ரெயின்ல வருவாருன்னு நினைச்சிருந்தேன்.
அழகாக வேறு இருந்தது.
நீங்க என்ன வண்டியில வந்தாருன்னு சொல்றீங்க?
இல்லை, நான் சைக்கிளில் வரலான்னு பார்த்தேன்.
சாயந்தரம்
ஃபுல்லாக shivan ஐ கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அந்த மலையிலேயே கொஞ்ச நேரம் இருந்துட்டு திருப்பி அப்படியே ஒரு 360 டிகிரி ஒன்று ஃபோட்டோ செம்மையாக ஒன்று எடுத்தோம். இப்போ தான் கொஞ்சம் ஷெட்ரு போடுறதுக்கெல்லாம் கட்டிகிட்ருக்காங்க. மேலே வந்து பார்க்குறதுக்கு வியூ செம்மையாக இருந்தது. அந்த மேகம் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த தடவை வந்து வானம் வந்து அங்கங்கே மேகத்தோட பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக, கீழே பச்சை பசேர்னு மேகம் இருக்கிற இடம்லாம் நிழலாகவும் மற்ற இடம்லாம் வெயில் அடிக்கிறதாகவும் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. இங்கே மேலே அந்த தெரியுது பாருங்கள் நமது தேசிய கொடி. அங்கேயும் போக போகிறோம் இப்போ நம்ம. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த மலைக்கு போவோம். அதுதான் அந்த ரெண்டு மலையும் பிரிக்கிற மலை பள்ளத்தாக்கில் வந்து ஒரு பாலம் கட்டியிருக்காங்க, காலம் வச்சுருக்காங்க. அந்த பாலத்து வழியாக தான் நடந்து போகிறோம். இந்த புலிகண்டேஸ்வரரை பார்த்தோம், இங்கேயே கொஞ்ச நேரம் சாப்பிட்டோம். அப்புறமேலு அந்த மலைக்கு கிளம்புறதுக்கு கிளம்ப போகிறோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஏறி வந்த களைப்பெல்லாம் இந்த shivan ஐ பார்த்தோன்னு போயிடுச்சு.
இல்லை, இப்போ பிளான் பண்ணா அந்த இடத்துல
ஆமாம்,
போய்
அடுத்த பிளான் நம்ம பிளான் கொல்லி தான் பிளான் பண்ணுறேன். கொல்லிமலை ஒரு 2-3 இடம் யோசிச்சு கதவு மலை
ஆ.
அங்கே அந்த கொடி இருக்கிற மலை தான் வந்து பார்வதி மலை. அங்கே தான் போக போகிறோம் அடுத்தது.
அதெல்லாம் செஞ்சு வந்தாங்கன்னா செம்ம. அவர்லாம்
எப்படி இருக்கு பாருங்கள் லொக்கேஷனு, செம்மையாக இருந்துச்சுங்க. பச்சை பச்சேருன்னு நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருந்தது. அவ்வளோதான், அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். திருப்பி இந்த மாதிரி ஒரு கம்பியை பிடிச்சிட்டு தான் இறங்குற மாதிரி இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், கீழே மேலேருந்து கீழே பார்க்குறதுக்கு. நேராக அப்படியே இறங்கி அடுத்தது இந்த மலைக்கு போக போகிறேன். இப்போ இதை கிராஸ் பண்ணுறதுக்கு தான் ஒரு பாலம் மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. இரும்பில் தான் செஞ்சுருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே கேப் தெரியுது. அவ்வளோ கிளியர் கேப்பாக இருக்குது. அந்த கேப்பில் தாண்டி தான் அது போடணும். அதுதான் பார்க்குறதுக்கே போகிறதுக்கெலாம் நம்ம கண்ணாடி பாலம் போட்டிருப்பாங்க பார்த்துருப்பீங்க நிறைய இடத்துல. இப்போ ரீசெண்டாலாம் நிறையா பண்ணுறாங்க. அது மாதிரி இது கண்ணாடி பாலம் இல்லை, இரும்பு பாலம். ஆனால் ஓப்பனில் இருக்குது. கீழே வந்து வலை தான் போட்டிருக்காங்க. அதனால் நடந்து போகிறதுக்கு கொஞ்சம் திகிலாக தான் இருந்தது. பயங்கர திகிலாக சூப்பராக இருந்ததுன்னா.
லெஜெண்ட் வரும்போது கேமரா பாத்தீங்களா?
நான் வரல,
அப்படியா பாத்தீங்க?
நான் போயிட்டேன்.
நம்ம ஒரு ரவுண்டு லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்து நம்ம கேமரா எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு திருப்பி வந்தோம்.
உனக்கு போக முடியாது போல் இருக்கு. இதோட
வந்து கேமராவை எடுத்துகிட்டு உங்களுக்கு இப்போ அந்த டெப்த்து காட்டுறேன் பாருங்கள். சின்ன 2 பேர் போடுறதுக்கான வழி தான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ரெண்டு பக்கமும் அப்படி தான் இருந்தது. தெரியுது பாருங்கள், ஃபுல் கேப் தனியாக அப்படி ரெட்டை மலையாக செம்மையாக இருந்தது. எப்படி தான் அந்த பாறை இங்கே வந்துச்சோ தெரில, அந்த மாதிரி இருந்தது. இதுக்கு மேலே போகிறதுக்கு ரைட் சைடில் ஒரு கருப்பாக தெரியுது பாருங்கள், அது ஒரு குகை. அதுக்குள்ளே தவழ்ந்து போனால் மேலே போகலாம். இல்லை அப்படின்னா ரைட் சைடு லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த மரத்தை பிடிச்சி மேலே ஏறி போகலாம். ரெண்டு வழி இருக்குது. எது நமக்கு வசதியாக அப்படி போய்க்கலாம். ஏன்னா இந்த தவழ்ந்து போகிறது ரொம்ப குறுகலாக படுத்துக்கிட்டு தான் போகிற மாதிரி இருந்தது. அவ்வளோ சின்னதாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் நாங்கள் இந்த மரத்து வழியாக ஏறி போயிட்டு வர்ற வழியாக இறங்கி வந்துட்டோம். அவ்வளோதான், மேலே போயிட்டோம். மேலே போனோன்னா சூரியன் கொஞ்சம் ஆப்போசிட்டில் ஆயிடுச்சு. அதனால் இமேஜஸ் எல்லாம் கொஞ்சம் பிளாக் ஆயிடுச்சு. இருந்தாலும் வானத்துக்கும் தேசிய கொடிக்கும் செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதுவும் காற்றுக்கு எப்படி பறக்குது பாருங்கள், செம்மையாக பறந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்வதி மலைக்கு வந்திருக்கோம். இப்போ பாருங்கள் ஆப்போசிட்டில் அந்த மலையை. பார்வதி மலையிலேருந்து shivan மலை பார்த்தோம். அப்படியே தேசிய கொடி கொடி பறக்குது. இது சுத்தமாக நல்லா காடு மாதிரி இருந்தது இந்த மலை. மேலே கூம்பாக தான் இருந்தது. அதனால் ஒரு மட்டமாக இல்லை, ஒரு மாதிரி கூம்பாக இருந்தது. மேகம் தெரிகிற இடம் நல்லா இருக்குது, மேகம் இல்லாத இடம் வெயில் அடிக்குது.
மேகத்தோட லெவல் எப்படி மூவ் ஆயிட்டு இருக்கு பாருங்க கீழே.
எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் உயரம் போனால் தான் பார்க்க முடியும். சூப்பராக இருந்தது. சுற்றி மலை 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 தான். வானமும் ப்ளூ கலராக இருந்ததுனாலையும் மேகங்களும் விட்டு விட்டாக இருந்தனாலையும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான், ரெண்டு மலையும் பார்த்தோம். அடுத்து ஏறி வந்த வழியிலே கீழே இறங்கிட்டு இருக்கோம். puligundu இது வந்து சித்தூர்லேருந்து ஒரு 18 கிலோமீட்டரில் இருக்குது. செமையாக இருக்கும். ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் டே ட்ரிப்புக்கு செமையாக இருக்கும். Trekking க்கு போகிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை shivan ஐ பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கும் இது நல்லாயிருக்கும்.
வந்தாச்சு கீழே, அவ்வளோதான் வழி.
இது ஒரு தனியாக இருக்கும். shivan உம் யாருமே இருக்க மாட்டாங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது மாதிரி நிறையா Trekking வீடியோஸ் இருக்குது நம்ம சேனலில், Senthil Travel Diary யில். வேணுங்கிறவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Okay, bye. நம்ம அடுத்து நம்ம ஒரு வேறு ஒரு வீடியோவில், வேறு ஒரு Trekking வீடியோவில் நம்ம சந்திப்போம்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. இனிமேல் நல்லா இருக்கும் பாருங்க, ஈஸியாக நடக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
எடுக்க.
ಈ ಸೈಡೇ ಕೊಂಗಿನ ಬಂದಾಂಡ.
நீ கை எடுக்க.
முடிஞ்சிட்டுடா, அவ்வளோதானா? ಕೆಳೆ ಬಂದ ಮೇಲೆ ಯಾತ್ರ ಹೂ ಅಂತೀಯ ಬಂದಾಟ್ರಿ ನೋಡು, அவ்வளோதான்.
ம்.
சாய் சாய்
ಈ ರೌಂಡ್ ಹೇಳಿದ್ರೆ முடிஞ்சிட்டு கண்ணா, அவ்வளோதான், அவ்வளோதான்.
ரவுண்ட்.
ரவுண்ட்.
ராவுண்ட்ல அது
ம்.
ಸೈಡ್ಲೇ ಬಂದಾಳ.
ஸ்பைரல்
ಒಂದ್ ಸೈಡ್ ಇದನ್ನ ಹಿಡ್ಕೊಂಡು ಇನ್ನೊಂದ್ ಸೈಡ್ ಅಲ್ಲಿ ಹಿಡಿದ್ರೆ ಆ ಕಂಬಿ ಬಂದ್ರೆ ಮುಡಿಜಿತಿ ಅವಳು.
ஸ்பைரல் படிக்கட்டு.
ಆ ಸೈಡ್ ಬಿಡೋಣ, ಆ ಸೈಡ್ ಬಂದ, ಆ ಸೈಡ್ ಕಂಬಿ ಹಿಡಿ, ಆ ಸೈಡ್ ಬಿಡೋಣ. ಕಂಬಿ ಹಿಡಿದು ಬಾ. ಮೆಲ್ಲಂಗೆ ದೇವಸ್ಥಾನ ಸ್ಲೋ ಹಂಗೆ ನೀವು ಮೆಲ್ಲಂಗೆ ಬನ್ನಿ, ಅವ್ನ ಕೂಡ ಬಂದು அவ்வளோதான்.
இது ஒரு டிசைனா?
சாய் ஜாலியாக இறங்கிட்டியா?
அவர் இறங்கிட்டாரு, நமக்கு தான் பயமா இருக்கு.
ஓ, நீயே இறங்குறியா? வர்றா.
டக்கு டக்குன்னு இறங்கிடுறேன்.
அவ்வளோதான், விட்டா அவரே இறங்கிருவாரு. எங்களோட பயத்துல தான் அவன் பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கான். இறங்கி ஜம்ப், அவ்வளோதான்.
அப்பா
வா வா.
இப்போ சைடு முடிச்சுக்கோங்க.
தொப்பி எடுத்துக்கோ, தொப்பி எடுத்துக்கோ. நீ யாருன்னு தெரியும் அப்பதான்.
இறங்கிட்டோம் மடமடன்னு. ரொம்ப பயம்லாம் இல்லை, மேபி மனசுல தான் கொஞ்சம் இருக்கு, மற்றபடி
அவ்வளோதான்.
பேக்
ಆಯ್ತಲ್ಲ ಬಾಗ್ನ ವಿಶ್ವಕತ್ರ ಮಾತ್ರ
கிருஷ்ணா கீழே போயிட்டான்னு நினைக்கிறேன்.
அவன் எழுதுறானே.